கல்வி திட்டம்னா என்னன்னு தெரியுமா சார் பசங்களோட பாதுகாப்பு உயிர் பாதுகாப்பு உடைமை பாதுகாப்பு இதெல்லாம் அவங்க கொடுத்தாங்கன்னா நாங்கள் ஏத்துக்குறோன்றோம் உயிரோட வந்துருமா சார் எங்க பொம்பளை பிள்ளைங்க வீட்டுக்கு வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி மீண்டும் திமுக ஆட்சி உங்களுக்கு வேணுமா வேண்டாம் ஏன் வேண்டாம் எல்லாருமே இஎம்ஐ ஓடிட்டு இருக்கோம் சார் ஃபர்ஸ்ட் இஎம்ஐ நெக்ஸ்ட் கடன் தனி நம்பர் கடன் இருக்கா இல்லையா இருக்குல்ல எந்த சொல்யூஷனா இவங்க திமுக கிடைச்சிருக்கா ஏன் எல்லாம் இஎம்ஐல ஓடிட்டு இருக்கோம் நீங்க உள்பட நானும் ஏமல ஏன் ஓடிட்டு இருக்கோம் தமிழ்நாட்டுல இந்தியா மாநிலத்துல எல்லாத்துலயுமே வச்சிங்க நம்ம எல்லாமே ஏ மேல வசி ஓடுறது நம்ம தமிழ்நாடு மட்டும்தான் ஏன் ஓடுது அதுக்கு அவர் சொல்லட்டும் ஏ அவர் கொண்டு வந்துடும் கண்டிப்பா ஏன் வரி செலுத்துறாரு பாத்தீங்களா நீங்க நாங்க வந்து ஒரு பாமர ஏழை மக்கள் படிக்காத தற்கூரிகள் எங்களுக்கே தெரியுது ரெண்டு நாளைக்கு முன்னாடி டோல் வந்து விளைய ஒரு என்னது அதை சொல்லுவாங்க அந்த வண்டி போனா ஒரு வரி போட்டாங்கல்ல அதனால பால் விலை ஏறி டீ மட்டும் பதினஞ்சு ரூபாய் ஆச்சு எங்களோட தினசரி வருமானம் அன்றாடம் வந்து மூணு வேளை சாப்பாடு மட்டும்தான் மேக்ஸிமம் எதிர்பார்க்கறது பசங்களோட கல்வி திட்டம் வேற எதுவுமே பெரிய பேக்ரவுண்ட்லாம் கிடையாது வாடகை வீட்டுல நாங்க இருக்கிறோம் இப்போ நாங்க எதிர்பார்க்கறது என்ன சாப்பாடு அது எங்களால ரெண்டு வேளை சாப்பிட முடியாது அந்த ரெண்டு வேளைக்கு என்ன வேணும் டீ குடிப்போம் டீ குடிச்சிட்டு மத்த அந்த டைமா ஸ்பெண்ட் பண்ணி ஓடிடுவோம் இப்ப அந்த டீ எங்களால குடிக்க முடியுமா சார் அதுக்கு மட்டும் எங்களுக்கு பதில் சொல்லுங்க திமுக ஆட்சி அடுத்த வருஷம் கண்டிப்பா கொண்டு வந்துடலாம் இது உங்களுக்கு முடிஞ்சா பதில் எனக்கு கொடுங்க முடியுமா எனக்கு டீ பதினஞ்சு ரூபாய் கொடுத்ததுக்கு காரணம் தெரியும் அவன் டோல்கேட்ல வரி வரி ஏத்திட்டாங்க அதுக்கப்புறம் இவங்க பால் விலை ஏத்திட்டாங்க இரு இரு பால் விலை ஏத்திட்டாங்க அதுக்கப்புறம் டீ தூள் விலைய ஏற்றிட்டாங்க டீயை ஏத்திட்டாங்க காஃபி தூள் ஏற்றிட்டாங்க எல்லாம் ஏற்றிட்டாரு நாங்க வருமானம் எங்களோட வருமானம் ஏமையும் கட்டி வாடகையும் கட்டி பசங்களை படிக்கவும் வைக்கணும் இவ்வளோவும் செஞ்சு நாங்க டீயே குடியும்னா அப்புறம் நாங்க எதுக்கு சார் உயிரோட வாழணும் ஆயிரம் ரூபாய் வச்சு என்ன சார் டீ வாங்கி குடிச்சிடலாமா அதான் சார் ஆயிரூபா வச்சு டீயே வாங்கி குடிச்சிடலாமா அதுக்கு தான் ஆயிரம் ரூபாய் குடுத்துருக்காரு அது வேற வீட்டுக்கார வேற ஐநூறு ரூபாய் பங்கு அதை என்ன பண்ணலாம் குடும்ப அட்டைக்கு ஆயிரம் ரூபாமா உனக்கு ஐநூறுபா எனக்கு ரூபாய் அவர் பங்கு போட்டுட்டாரு குழந்தைங்க ரெண்டு இருக்கு அவங்களுக்கும் பாதி பாதி பங்கு தரணுமா நாங்க என்ன பண்ணுவோம் பங்கு பிரிக்க முடியல சார் எப்படி பிரிக்கிறதுன்னு சொல்லி அதாவது கத்து குடுக்கலாம் இப்படி இப்படி பிரிங்கம்மா ஆயிரம் ரூபாய் இப்படி வச்சுக்கலாம் நீங்க ரெண்டு பசங்களுக்கு இரநூத்தம்பது ரூபாய் இரநூத்தம்பது ரூபாய் எடுத்துக்கலாம் உங்க வீட்டுக்காரர் ஒரு இரநூத்தம்பது ரூபாய் கொடுக்கலாம் நீங்க ஒரு ரூபாய் எடுத்துக்கலாம் டீ மட்டுமே பதினஞ்சு ரூபாய் இதுக்கான சொல்யூஷன் அவர் எனக்கு தரட்டும் அடுத்த வருஷம் அவர் ஆட்சி தயவு செஞ்சு நாங்க மனமாற மாதிரி ஏத்துக்கிறோம்

நாங்கள் பாமர மக்கள் எதிர்பார்க்கறது ஒன்னே ஒன்று தான் எங் நாங்கள் படிக்கல எங்கள் அம்மா எங்கள் தலைமுறை படிக்கலை ஆனால் எங்க பசங்களாவது படிக்கணும்னு எதிர்பார்க்கறோம் காலேஜ் கொண்டு போய் சேர்க்க முடியுமா சார் எங்களால் டுவெல்த்து எதோ அரசாங்க பள்ளியில் சேருங்க சேருங்க நீங்கள் எம்எல்ஏ எம்பி எல்லாம் அவங்களாம் அரசாங்க பள்ளியில் சேர்க்கல நான் சேர்த்துருக்கேன் சார் இந்த பேட்டியை நீங்கள் நேரடியாக கொடுத்தாலும் எனக்கு அவ்வளவும் எல்லாம் பயமும் இல்லை நான் கொடுத்துருக்கேன் நான் படி நான் படிக்க விருதுக்கு பண்ணாத வரைக்கும் நான் அரசாங்க பள்ளியில் படிக்க வச்சுட்டேன் காலேஜ் சேர்க்கணும் எப்படி சேர்க்கணும் கவர்மெண்ட் காலேஜ்ல மட்டும் பஸ் போவாத சாப்பாடு வேணாமா துணி வேணாமா அதுக்கான சொல்யூஷன் வேணாமா என்ன பண்ணணும் அதுக்கான ரீசனை சொல்லி சொல்லுங்க சார் நாங்க அதுக்கப்புறம் அவர் ஆட்சியை தாராளமா ஏத்துக்கிறோம் மாற்றம் ஒன்றே மாறாருது அன்னைக்கு அறிஞர் அண்ணா அப்புறம் வந்து காமராஜர் இருந்தாரு இன்னும் எவ்வளவு தலைவர்கள் வந்தாரு எம்ஜிஆர் போனாங்க ஜெயலலிதா போனாங்க எவ்வளவு பேர் போனாங்க அடுத்த தலைமுறைக்கு அவங்க வழி விட்டு நவந்தாலாவது அவங்களாவது எங்களுக்கு இந்த பதினஞ்சு ரூபாய் டீயா அதோட வந்து நிறுத்த முடியுமான்னு பாக்கலாம் சார் அரிசி பருப்பு டீபி இந்த தண்ணி குடிக்கிற தண்ணி கூட என்ன சார் பண்ணுவோம் நாப்பது ரூபாய் கொடுத்து வாங்குறோம் ஒரு கேன் சொல்லுங்க இதெல்லாம் என்ன பண்ணலாம் இதெல்லாம் முடியுமா அவர்கிட்ட கேட்டு எனக்கு பாஸ் சொல்ல முடியுமா வீட்டு அட்ரஸ் வேணுமா வந்து சொல்லுங்க

கா காது கேட்டுதா சார்ஜில் இருக்கேஜில் அந்த காலேஜில் வசதியில் பரவாயில்ல சார் எங்களுக்கு நல்ல கல்வி திட்டம் கொடுத்தா போதும் சார் நாங்கள் சொல்றது உங்களுக்கு புரியுதா கல்வி திட்டம் கல்வி திட்டம்னா என்ன தெரியுமா சார் பசங்களோட பாதுகாப்பு உயிர் பாதுகாப்பு உடைமை பாதுகாப்பு இதெல்லாம் அவங்க கொடுத்தாங்கன்னா நாங்கள் ஏற்றுக்குறோன்றோம் உயிரோடு வந்துருமா சார் எங்க பொங்கலை பிள்ளைங்க வீட்டுக்கு உங்க ஆட்சியில சொல்லுங்க சார் ஊரோட வந்துருமா நம்பி அனுப்பலாமா கவர்மெண்ட் காலேஜ்க்கு எதுவுமே நடக்காதா ஐ நடக்கிறது இல்லையா சொல்லுங்க சார் அவ்வளோதான் சார் நாங்க கிளம்புறோம் சார் ஏன்னா நாங்க இன்னைக்கு தான் நாங்க நாளைக்கு வாழ முடியும் அன்றாடம் தினம் நிஜமா பெண்களுக்கு இல்ல உண்மையால சார் இல்ல சார் பாதி திமுக ஆட்சியும் சொல்ல நான் எல்லா ஆட்சியிலும் பொதுவா ஒரே ஒரு கோரிக்கை தான் வைக்கிறேன் பெண்கள் நாட்டின் கண்கள் சொல்லிட்டு கண்ணன் நோண்டி கண்ணன் நோண்டி விடுறாங்களே அது என்ன பண்ணலாம் அப்ப நாடு நாடு கண்ணு தெரியாத போடுன்றீங்களா நீங்க இவ்ளோ சொல்றீங்க அது வர தான ஃபாரின்ல போய் இப்ப ஃபண்ட் வேஸ்ட் பண்றாரு நான் என்ன பண்ணச் சொன்னா ஃபாரின்ல போகல அது பத்தி அத பத்தி என்னன்னே தெரியல ஏனா நான் இது இதுவரைக்கும் பஸ்ஸே தாண்டல அது முதலீடு மானவ தமிழ்நாட்டு முதலீடு அந்த ஃபைனான்சியல் எனக்கு தெரியல சார் அதோட விவரம் தெரியல இப்போ எனக்கு டோல் கேட்ல இது மாத்திட்டாங்க அது தெரிஞ்சிச்சு நான் உங்ககிட்ட கேட்டேன் அவர் போய் எங்களுக்கு என்ன நல்லா செஞ்சாரு எங்களுக்கு தெரியல அது விளக்கம் படுத்துறதுக்கு அவர் தயாரா பாமர மக்கள் கிட்ட வந்து பேச சொல்லுங்க இதை ஏதோ பண்ண இப்படி இப்படி பண்ணனும் அவரை பேச சொல்லுங்க அவரு இதை செஞ்சா நல்லது இதனால நான் வெளிநாட்டுக்கு போனேன் இந்த ஏழை மக்கள் வந்து இனிமே இப்படி ஆயிடுவீங்கன்னு அவரு டேரக்டா வந்து எங்களை கிட்ட பேச சொல்லுங்க நாங்க வந்து ஏதோ வேணாம் சார் அவர் மேல ஒரு மரியாதை வச்சிருக்காங்க ஏன்னா அவர் கலைஞரோட மகன் ஒரு கூலி தொழிலாளர் மகள் அவர் அவரை நான் பேச முடியாது ஆனா என்னோட ஆதங்கத்தை பேச முடியாது அதுக்காகதான் நான் இவ்வளவும் சொல்லிட்டு இருக்கேன் புரியுதுங்களா என் பேர் கூட தெரியாம நீங்க இப்ப வந்து பேட்டி எடுக்கிறீங்க நான் அதே மாதிரி உங்க பேர் தெரியாத உங்க பேட்டி கொடுத்துட்டு இருக்கேன் முகம் தெரியாத நம்ம ரெண்டு பேரும் பேசி என்ன சார் பிரயோஜனம் அவரு வந்து எங்க கிட்ட பேசினாங்க அவரை தான் நான் அவர் ஸ்டா வந்தாருன்னா முதலமைச்சரா வந்தாருன்னா எங்களுக்கு வந்து நல்லது நடக்கும் அவரை தானே சார் தேர்ந்தெடுத்தோம் நல்லதே நடக்கல சார் நடந்தா நாங்க ஏன் சார் உங்ககிட்ட உங்க பேர் கேட்கல என்ன என்ன பேட்டி எங்க எடுக்கிறீங்கன்னு கூட எங்களுக்கு தெரியாது மகிழ்ச்சியா இருக்கீங்க எப்படி நாங்களே போய் சொல்லிக்கலாம் போய் சொல்லிக்கலாம் சார் ஆனா நாங்க போய் சொல்ல விரும்பல உண்மையே சொல்றோம் அந்த ஆட்சியாவது மலர்ந்து வேற யாரும் நடந்தா நல்லா இருக்கும் நினைக்கிறேன் ஏன்னா நான் வீட்டு கிளம்புற டைம் நான் தான் சொல்லிட்டேனே ஒண்ணு கூட போட்ட தயாரா இல்ல சார் எங்க பெண்களுக்கு பாதுகாப்பு உடம்புட்டது எங்க பொம்பளை பசங்க ஒண்ணுமே நான் காலேஜ் போவோன்னா ஸ்கூலுக்கு போவோம்னா எங்கேயும் போகணும் வீட்லயே இருந்தாலும் உயிரோட இருப்பாங்கன்னு உத்தரவாதம் உடங்கிட்டேன் சார் அதுக்கப்புறம் அவருக்கு மார்க் தரலாம் கண்டிப்பா தரலாம்